அப்போ நெடுநாள் பிரச்சனைய கர்த்தர் டீல் பண்ண ஆரம்பித்ததும் ஒரே நாள்ல முடிச்சிட்டார். பல வருட பிரச்சனைய இந்த ஒரே வருடத்துல முடிக்கிறது என் ஆண்டவருக்கு. விசுவாசிக்கிறவங்க மட்டும் ஆமென் சொன்னா போதும். நான் சொல்ற வார்த்தையெல்லாம் விசுவாசிக்கிறவங்க, நம்புறவங்க, என்னோடு பேசுகிறார் என்று நிச்சயம் உள்ளவங்க மட்டும் ஆமென் சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க. பல பல வருட பிரச்சனைய கர்த்தர் ஒரே நாள்ல டீல் பண்ண போறார். அந்த நெடுநாள் பிரச்சனை எப்போ ஒரே நாள்ல முடிச்சார் தெரியுமா? எப்போ ஜனங்கள் அவரால் நடத்தப்பட்டார்களோ. நெடுநாள் பிரச்சனை ஒரே நாள்ல முடிச்சிருவார். எப்ப தெரியுமா? எப்பொழுது ஜனங்கள் எப்படி நடக்கணும்? ஆட்டு மந்தையை போல. ஆட்டு மந்தை போலன்னா ஆட்டு மந்தைக்கு யார் தேவை? சத்தமா சொல்லுங்க, மேய்ப்பன் தேவை. எங்களுக்கு எல்லாம் தெரியும்னு அங்க இங்கேயும் போகிற ஆடு ஏதாவது இடையில போய் சிக்கி இருக்கும். அப்ப எப்பொழுது இவர்கள் அவரால் நடத்தப்பட ஆரம்பித்தார்களோ அப்பொழுது பல நாள் பிரச்சனைய ஒரே நாள்ல முடிச்சிட்டார். நம்ம ஆண்டவர் என்ன நீங்க நடத்துங்கன்னு சொல்லிட்டு சும்மா ஜெபம் பண்ணிட்டு போகிறதல்ல. கர்த்தர் முற்றிலும் ஜெயம் தர விரும்புகிறார். சில பாதையை கர்த்தர் க்ளோஸ் பண்ண போகிறார். சில டோர்ஸ் க்ளோஸ் ஆகுது. எல்லாரும் அழிந்த இடத்துல நோவாவும் குடும்பமும் ஜெயிக்க காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் பேழையின் கதவை அடைத்தார். என்ன ஜெயிக்க வைக்க சில டோர் அடைக்கப்படணும்னா அடைங்க ஆண்டவரே. ஆமே. ரிசல்ட் என்னவா இருக்கணும் தெரியுமா? ஜெயமா இருக்கணும். சில ஆண்டவர் திறப்பார் டோரை. பேழை பேழைக்குள்ளேயே அவங்கள வச்சிட்டு இருக்கல. கதவை திறந்தார், வெளியே விட்டார், பலுகி பெருக பண்ணார். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த தேவன் வந்து பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர் என்று அந்த ஒரு நாமம் மட்டும் அவருக்கு கிடையாது. அவர் திறக்க கூடாதபடிக்கு அதையும் பார்க்கணும். அதனாலதான் சிவந்த சமுத்திரத்தை பாத்தீங்களா, ஓபன் ஆச்சு, அப்புறமா க்ளோஸ் ஆச்சு. நான் தேவனால் நடத்தப்பட அந்த மேகத்துக்கு கீழே ஒரு ஆட்டு மந்தையை போல என்ன நான் கொடுப்பேன் என்றார். இன்னைக்கு கர்த்தர் கேரண்டியா சொல்றார், தீர்க்கமா சொல்றார், பல வருட பிரச்சனைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீ ஜெயிக்க போற.